மணிப்பூர்ல நடந்த பெண்களுக்கு எதிரான எல்லா வன்முறைகளையும் கண்டிக்கிறேன்னு சொன்ன kasthuri அப்ப பாலியல் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்ட, பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டதை ஆதரித்து பாஜக சேர்ந்திருக்கியா?
நீ சங்கியா, நீ பாஜகவா?
என்னமோ ஏற்கனவே சங்கியா இல்லாத மாதிரியும்
கைது பண்ண போது எனக்கு ஆதரவாக நின்ற ஒரு கட்சி.
இப்ப ஜெயலலிதா என்கிற ஒரு முன்னாள் நடிகையை வைத்துக் கொண்டு எம்ஜிஆர் ஒரு அரசியலை செய்தாரே, இவ்வளவு பெரிய மக்களை திரட்டினாரே, நம்ம ஏன் அதே மாதிரி கஸ்தூரியை வச்சு திரட்டக்கூடாது என்கிற ஒரு எம்ஜிஆர் உடைய சிந்தனை வந்து நயினார் நாகேந்திரனுக்கு தோன்றியிருக்கலாம்.
தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல.
தொழில் முனைவோர்களுக்கான மாநாட்டை வந்து தமிழ்நாடு நடத்தி கொண்டிருக்கிற போது மது உற்பத்தியாளர்கள் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியை குறித்து எவனாவது வலதுசாரிகள் என்று பேசிக் கொண்டவன் ஏன் kasthuri வாய் திறந்திருக்கிறாங்களா? எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிற போது 1972 கட்சி ஆரம்பிக்கிறாரு, 73ல டிக்ளேர் பண்றாரு பெரியசாமி. வத்தல கூட்டு பக்கம் எம்ஜிஆர் கால் வைக்க முடியாதுங்கிறாரு. எம்ஜிஆருக்கே அச்சுறுத்தலாக இருக்கிறாரு. அதுங்க ஒரு கட்சிக்கு வழக்கறிஞர் அணி இருக்கலாம், நீதிபதிகள் அணி எங்கேயாவது இருக்குமா? இருக்கலாமா முதல்ல? ஆனால் பாஜகவுக்கு இருக்கு.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகை kasthuri இறுதியாக பாஜகவில் இணைந்திருக்காங்க. சுதந்திர தினமான நேற்று. அதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. ஏன் பாஜகவில் இணைந்ததற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா பல சொல்றாங்க. இப்போ பொது தளத்துல தனியாளாக குரல் கொடுத்துட்டு இருந்த நடிகை kasthuri பாஜகவில் இணைந்து ஒரு பலத்தை பாஜகவுக்கு உருவாக்க போகிறாரா? நீங்க எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டிலே வந்து நடிகைகளை வந்து கொண்டாடிய மரபுல கோயில் கட்டி கும்பிட்ட மரபு வந்து குஷ்புவுக்கு சொந்தமானது. குஷ்புவுக்கு மட்டும்தான் திருச்சிக்கு பக்கத்தில் கோவிலே கட்டினாங்கன்னு ஒரு தகவல் உண்டு. அந்த அளவிற்கு கொண்டாடப்பட்டவர். அது கோயிலா இல்லையாங்கிறது வேறு தகவல். பட் கொண்டாடப்பட்ட ஒரு பெரிய நடிகை குஷ்பு போன போதே பாஜகவில் வந்து எந்த அதிர்வுமே இல்லை. குஷ்பை பார்த்தால் சந்தோஷப்படுவாங்க. நம்ம ஊரில் மதுரை பக்கம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் குஷ்பு இட்லியேன்னு, இட்லிக்கு பேர் குஷ்பு இட்லின்னு வச்சுருப்பாங்க. ஏன்டான்னு கேட்டால் கும்முன்னு இருக்கும்னாங்க. அவ்வளவு பிரபலமான நடிகையெல்லாம் அங்கே ஏற்கனவே போயிட்டாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து வட இந்தியாவிலலாம் பல திரைப்பட நடிகைகள், கங்கனா ரணாவத் மாதிரியான நடிகைகள்லாம் வந்து சும்மா பார்ட் டைமாக இடையில போயிட்டு வரலான் இருந்தேன். அரசியல்னால் இவ்வளவு விஷயம்லாம் இருக்குமா? அது எனக்கு பார்லிமெண்ட்டுக்கு இடையிடையில நடிச்சுக்கலாம், இடையில போயிட்டு வரலான்னு நினச்சேன். அப்படின்னு லயன்ஸ் கிளப்புக்கு மீட்டிங்க்கு போகிறது மாதிரி பார்லிமெண்ட்டுக்கு போகிறதுனா என்னன்னு தெரியாத கங்கனா ரணாவத்தை கூட ஒரு நடிகை கூட விட மாட்டாங்க. பாஜகவை பொறுத்தவரையில் நடிகைகள்லாம் அவங்களுக்கு ரொம்ப இஷ்டம். ஏன்னா அந்த கட்சிக்கு முதல்ல கொள்கை கிடையாது.
மேனி பளபளப்பு தான் கட்சிக்கு கொள்கைக்கு வந்து தேவை. அதனால ஒரு ரிட்டையர்டான ஒரு நடிகை, ஏற்கனவே 90களினுடைய தொடக்கத்துல தான் kasthuri கதாநாயகியாக இருந்தாங்க. ஆத்தா உன் கோவிலிலே இந்த மாதிரி படங்கள்ல எல்லாம் அவங்க ஃபேமஸாக இருந்தாங்க. சின்னவர்னு ஒரு படம் நடித்தாங்க. அவங்க பெரிய முன்னணி கதாநாயகியாக வரவே இல்லை. இப்போ சமகாலத்தில் நயன்தாரா, திரிஷாலாம் இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான லீடிங் ஆர்டிஸ்ட் அவங்க வந்து இல்லை.
நீங்க சொல்ற நடிகைகள், குறிப்பாக வந்து பாஜகவில் இணைந்த kushboo இல்லை நமிதா போன்ற நடிகைகள்லாம் வந்து ஐடியாலஜிக்கலா வந்து எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் kasthuriயை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்துத்துவ கொள்கையோடு இல்லை இந்துக்களுக்கு ஏதாவது ஆபத்து அப்படின்னு வந்தா அந்த இடத்துல kasthuri தன்னுடைய குரலை பதிவு செய்வது அப்படின்றது அது இயல்பாகவே கடந்த காலங்கள்ல இருக்கு. அப்போ அவங்க ஐடியாலஜியோட தான் இயங்குறாங்க அப்படின்ற பார்வை இருக்குல்ல.
கஸ்தூரிக்கும் ஐடியாலஜிக்கும் எந்த சம்மந்தமே கிடையாது. நீங்கள் வந்து kasthuri மீது அவதூறு பரப்புறீங்க. நீங்க இந்த மாதிரி பேசி அவங்களுக்கு கொள்கை இருக்குன்னு சொல்றதே அவங்க மீதான அவதூறு. ஏன்னா kasthuri சொல்லியிருக்காங்க, சனாதன கொள்கை தான் எனக்கு உயிர், அதனாலதான் நான் வந்து பாஜகல சேர்ந்தேன் அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொன்னேன்னா, kasthuri பிறந்த போதே சனாதனம் அழிந்து விட்டது. ஏன்னா அவங்க அப்பே ஒரு ஜாதி, அம்மா ஒரு ஜாதி, நாடாருக்கும் ஐயங்காருக்கும் பிறந்தது, கலப்பு திருமணத்தில் பிறந்த குழந்தை. அதுவே சனாதன எதிர்ப்பு தானே. நீ பிறந்ததே சனாதன எதிர்ப்புல தான் பிறந்திருக்க. இப்ப சனாதனத்தை எப்படி நீ வந்து போற்ற முடியும்? சாதி கலப்பு இருக்கக்கூடாது என்பதானே சனாதனம். செருப்பு தைக்கிறவன் செருப்பு தான் தைக்கணும் அப்படின்னு நேரடியாக சொன்னோம்னா செருப்பால் அடிப்பாங்க. அதனால இப்ப மறைமுகமா என்ன சொல்றாங்க, விசுவகர்மா மூலமாக நீங்கள் ஏன் குலத்தொழிலை செய்யக்கூடாதுன்னு கேட்குறாங்க நம்மளை பார்த்து, இல்லையா? சனாதனம்ங்கிறது என்ன? அவனவனுடைய ஜாதி எல்லைக்குள்ளே நின்று விட வேண்டும், ஊர் தனியாக இருக்க வேண்டும், சேரி தனியாக இருக்கணுங்கிறதான் சனாதனம். சாதிய கட்டமைப்பை பாதுகாப்பதான் சனாதனம். எனக்கு சனாதனம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க, அதனால நான் வந்து பாஜக சேர்றேன்னு சொன்னாலே நீ எவ்வளவு பெரிய பிற்போக்கு சக்தி. மணிப்பூர்ல வந்து பெண்களை நிர்வாணப்படுத்தி பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கி தேவாலயங்களை எல்லாம் உடைத்து பெண்களை சித்திரவதைக்கு ஆளாக்குகிற போது ஒரு பொது விவாதத்துல நான் அதை கண்டிக்கிறேன். எதை கண்டிக்கிறாங்களா? மணிப்பூர்ல நடந்த பெண்களுக்கு எதிரான எல்லா வன்முறைகளையும் கண்டிக்கிறேன்னு சொன்ன kasthuri இப்ப சொல்றாங்க பாஜக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்ப பாலியல் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்ட, பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டதை ஆதரித்து பாஜக சேர்ந்திருக்கியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. என்ன அடிப்படையில பாஜக போய் சேர்றீங்க நீங்க? அங்க ஏதாவது கொள்கை இருக்கிறதா கேட்டா வந்து ஆபரேஷன் சிந்தூர், பகல்காமில் பட்ட பகல்ல வந்து சுட்டுட்டு அவங்க வாட்டுக்கு 26 பேரை கொலை பண்ணிட்டு போயிடுறாங்க. பாகிஸ்தான்ல இருந்து வந்தாங்களாம், பாகிஸ்தான்ல இருந்து போனாங்களாம். நான் இந்த இருக்கிற சிக்னல்ல இருந்து அடுத்த சிக்னலுக்கு போறதுக்குள்ள சிக்னலை தாண்டி போயிட்டேன். கிரீன் வர்றதுக்கு முன்னாடி சிகப்பு சிக்னல் இருக்கும்போது நான் பைக்கில் கிராஸ் ஆகி போயிட்டேன்னா கச்சக்குன்னு போட்டோ எடுத்துருது.
இல்லையா? ஆட்டோமேட்டிக்கா வந்து போட்டோ எடுத்து ஆன்லைன்ல ஃபைனும் அனுப்புறாங்க, எனக்கு அபராத தொகையும் அனுப்புறான். ஆனா 250 கிலோமீட்டர் பாகிஸ்தான்ல இருந்து உள்ள வந்துட்டு கொலை பண்ணிட்டு சூட்டை வந்து பட்டப்பகல்ல வந்து சுட்டு கொலை பண்ணிட்டு திரும்ப பாதுகாப்பா 250 கிலோமீட்டர் போறாங்க. இதை விட ஒரு சிறந்த ஆட்சி எதுவுமே இல்லை. இதை பாராட்டி தான் நான் பாஜக சேர்ந்தேன்னு சொல்றீங்களே, உங்களுக்குலாம் வெக்கமான ஏதாவது இருக்கா?
இல்ல, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய போராட்டங்கள், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அநீதி அநியாயங்களுக்கு வந்து எதிர்த்து குரல் கொடுக்கும் போது நீ சங்கியா, நீ பாஜகவா அப்படின்னு குரல் அப்படின்னு எனக்கு கார்னர் பண்றாங்க, எனக்கு கேட்கிறாங்க. அப்போ ஆமா நான் சங்கி தான், அப்பா நான் வந்து பாஜக தான், அப்ப நான் பாஜகல இணைந்துடுறேன் அப்படின்னு இணைந்திருக்காங்க.
என்னமோ ஏற்கனவே சங்கியா இல்லாத மாதிரியும் இப்படி கேட்டதுனாலதான் சங்கியா மாறினது மாதிரியும் என்ன ஒரு டிராமா பாருங்க. ஏற்கனவே நாம் தமிழர் மேடைகளில் போய் ஏறுறது அதுவே ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாறு இருக்கு அதுக்கு பின்னாடி. ஏன்னா அமைதி படையில இந்த அல்வா கொடுக்குற சீன்னு ஒரு சூப்பர் சீன் ஒன்று இருக்கும். அதுல நடிச்சவங்க kasthuri. அந்த அல்வாவை கொடுக்கறதுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டரா போய் அந்த அல்வாவை கொடுத்ததே சீமான் தான். அமைதி படையில ஒரு வேலை பார்த்தார். நான் சொல்றது உண்மை. மணிவண்ணனுடைய உதவி இயக்குனராக சீமான் வேலை பார்த்தாரு. அந்த படத்திலேயே கும்பல அந்த தேர்தல் என்ற சீன்ல எல்லாம் அவர் உட்கார்ந்துருப்பாரு சீமானு.
இல்ல, அதுக்கு இப்ப அரசியல் மேடைகளுக்கும் என்ன
ஏங்க அந்த உறவை வைத்துக் கொண்டு அவங்க நாம் தமிழர் மேடையில பேசுனாங்கங்க. நாம் தமிழர் மேடையில பேசுனதுக்கு பின்னாடி பல கல்லூரிகள்ல இருந்து பெரிய தமிழ் தேசியத்தினுடைய ஒரு பெரிய வழி தோன்றுதல் ஒன்று தோன்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிட்டு போனாங்க பல கல்லூரிகளுக்கு பேசுறது. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து வயசுல நீங்க வந்து சினிமாவில வந்து ஒரு கொடி கட்டி பறந்தீங்க, அப்புறம் அக்கா வேடம் அண்ணி வேடம் கிடைக்கும் வயசானதுக்கு பின்னாடி, மார்க்கெட் போன பின்னாடி, அப்புறம் அம்மா வேஷம் கிடைக்கும். இதுதான் சினிமாவுடைய மரபு. எந்த வேஷமும் கிடைக்கலங்கிறதுக்காக பாஜக வேஷத்தை கட்டி ஆடணும்னு நீங்க வந்திருக்கீங்க. அதுக்கு என்ன கொள்கை விளக்க வேண்டி கிடக்குன்னு நான் கேட்குறேன். என்ன கொள்கை இருக்கு உங்களுக்கு? பாஜகவுக்கே கொள்கை கிடையாது. பாஜகவுக்கு என்ன கொள்கை? இந்துக்களும் முஸ்லீம்களும் அடிச்சுக்கிறணும், ரத்தம் சிந்தணும், கொலை வெறியா தாக்கிக்கிறணும், பெண்கள்லாம் படிக்கக்கூடாது, சனாதனப்படி படி தாண்டாதவ தான் பத்தினி, வீட்டுக்குள்ள கிடக்கணும், அவன் அவன் ஜாதிக்குரிய குலத்தொழிலை பார்க்கணும். ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய முன்னோர்கள்லாம் எப்படி வாழ்ந்தாங்களோ, அடிமைகளை வாழ்ந்தாங்களோ அப்படி வாழணுங்கிறத பாஜக கொள்கை. அதை சொல்றதுக்கு ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க.
இல்ல, என்ன கைது பண்ண போது எனக்கு ஆதரவாக நின்ற ஒரு கட்சி, எனக்கு ஆதரவாக நின்றது அண்ணாமலை தான். அப்போ அந்த கட்சியில போய் சேர்வது எப்படி இயல்பு தானே?
பேசுனது நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்து. தெலுங்கு பேசக்கூடியவர்களை வந்து அழைத்து கொண்டு வந்தார்கள் என்று சொல்வது, அது முதலமைச்சர் குடும்பத்தை குறித்து அவதூறாக பேசியது எல்லாமே நாம் தமிழர் கட்சியின் மேடைகளிலே நீண்ட காலமாக தமிழர் தெலுங்கர் வேறுபாடு குறித்து பேசுவது நாம் தமிழர் கட்சியினுடைய கருத்து. இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய கோட்பாட்டை பேசுனதுக்கு பாஜக காரன் வந்து ஜாமீன் எடுக்கிறான் அல்லது ஆதரவு தெரிவிக்கிறான் நீங்க சொல்றீங்கன்னா, பாஜக வேற நாம் தமிழர் கட்சி வேற அப்படிங்கிறது இல்லைங்கிறத நீங்க உறுதிப்படுத்துறீங்கல்ல.
என்ன பேசுனீங்க? உங்களுக்கு யார் ஆதரவு? அப்ப நீங்க வந்து நம்ம திமுகவுக்கு ஆதரவா பேசுறான், ஒரு வழக்கு போடுறாங்க, அதுக்கு திமுக வந்து ஆஜராகுது அப்படிங்கிறது இயற்கை தானே. இப்ப பாஜக வந்து ஆஜராகிறதுன்னு நீங்களே சொல்றீங்கன்னா, பாஜக காரங்க தான் எனக்கு ஆதரவு தெரிவிச்சாங்கன்னு நீங்களே சொல்றீங்கன்னா, நீங்க ஆல்ரெடி பாஜக தானே. அரசியல் விமர்சகர் என்கிற வேடத்துல நீங்க கொஞ்ச நாள் நடிச்சீங்க, அந்த வேஷம் கலைந்து விட்டது.
இல்லை, எனக்கு அரசியலுக்கு வருவதற்கு உடன்பாடு இல்லை. நான் வந்து தனிப்பட்ட ரீதியாக தன்னார்வலராக ஒரு சட்டப்படி இயக்க ரீதியாக ஒரு இந்த அறப்போர் மாதிரி அகரம் மாதிரி அந்த மாதிரி இயங்கணும்னு நினைச்சேன். ஆனா வந்து அங்கேயே வந்து ஒரு சார்பு நிலை எடுக்கப்படுது. அகரம் அறப்போர் மேலையும் வந்து ஒரு சார்பு நிலை வைக்கப்படுது. அப்போ என்ன பண்ணாலும் நம்ம வந்து அரசியல் சாயம் பூசுறாங்க.
அறப்போர் இயக்கத்து மேலாம் எந்த சாயமும் கிடையாது. அவங்க யார் மீது வேண்டுமானாலும் அவங்க குற்றச்சாட்டை வந்து ஆதாரப்பூர்வமாக அவங்க எல்லார் மேலேயும் அதிமுக அதிமுக என்கிற பாகுபாடு அவங்க மேலாம் கிடையாது. கஸ்தூரிக்கு சார்பு நிலை இருப்பதனாலேயே அறப்போர் இயக்கத்துக்கும் சார்பு நிலை இருக்குன்னு சொல்றதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப அடாவடித்தனமானது. அகரம் ஃபவுண்டேஷன் வந்து அவங்க கையில் இருக்கிற காசை, சம்பாரிச்ச காசை வந்து ஏழை எளிய மாணவர்கள் படிக்கிறதுக்கு கையில இருந்து காசை கொடுத்துட்டு இருக்காங்க. kasthuri கொடுப்பாங்களா? நான் வந்து ஒரு இயக்கம் நடத்துறேன்னா நீங்க இயக்கம் நடத்திடுவீங்களா? முதல்ல உங்களுக்கு வாங்கி தரங்க பழக்கம், கொடுத்து பழக்கம் இருக்கா உங்களுக்கு? ஒரு நடிகை வந்து ஒரு ஜவுளி கடையை திறக்கிறதுக்கு ரிப்பன் வெட்டுறாங்க, ஒரு நிகழ்ச்சிக்கு போறாங்க, பணம் வாங்காம யாராவது திரைப்பட நட்சத்திரங்கள் போயிருக்கிறாங்களா? எனக்கு தெரிஞ்சு குறைந்தபட்சம் 10 லட்ச ரூபா கொடுங்க எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு என்று கேட்பாங்க. கல்லூரி நிகழ்ச்சிகளுக்கு லட்சக்கணக்கில் பணம் கேட்பாங்க. அப்ப எல்லாவற்றையுமே கமர்ஷியலா நடத்தி கொண்டிருக்கிற ஒரு ஆள் எப்படி இயக்கம் நடத்த முடியும்? இது எவ்வளவு அப்பட்டமான பொய்! இது நாய்த்தோல்ல வடிகட்டின பொய்யா இல்லையா? அது நீங்க வந்து இயக்கம் நடத்திடுவீங்களா? இயக்கம் நடத்துறதுக்கான நேர்மை இருக்கிறதா உங்ககிட்ட? அறம் இருக்கிறதா? அடிப்படையான போராட்ட குணம் இருக்கிறதா? ஏதாவது அவதூறு பரப்புவது உங்களுடைய வேலை. அதே மாதிரி அவதூறு பரப்புறதுக்காக ஒருத்தன் நிறுவனமயமாக்கப்பட்ட நீ தனிநபரா அவதூறு பரப்புனா, அவன் ஒரு நிறுவனமா அவதூறு பரப்புறான் பாஜக. அவதூறும் அவதூறும் சந்திக்கிற ஒரு மையப்புள்ளி தான் கஸ்தூரியினுடைய இந்த பாஜக சேர்ந்தது.
ஆனால் அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது சேராம ஏன் நயினார் நாகேந்திரன் இருக்கும்போது ஏன் சேர்ந்தாங்கன்ற ஒரு கேள்வி பலருமே இங்க சமூக வலைதளங்கள் எழுப்புறாங்க. அது என்ன கான்ட்ராஸ்ட்னு எனக்கு புரியல.
அண்ணாமலை வந்து வசூல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, செலவழிக்கிற ஆள் வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கட்சிக்கு வந்து ஸ்டார் பேச்சாளர் வேணும், கௌதமி போயிருக்கிறாங்க. எல்லாருமே எனக்கு தெரிந்து என்னன்னா, வயதான நடிகைகளுக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வந்து அவர்களுக்கு வந்து கலை உலக வாய்ப்பெல்லாம் பறிபோனதற்கு பின்பு பாதுகாப்பதற்கான ஒரு கலை கூடாரமாக கமலாலயம் மாறிவிட்டதா என்கிற சந்தேகம் எனக்கு.
வலுவான கூட்டணி அமைப்போம், பெரிய கட்சிகள்லாம் எங்களை தேடி வரப்போறாங்க, இந்த கூட்டணிக்குள்ள வரப்போறாங்கன்னு நயினார் சொன்னாரு. ஆனால் kasthuri போய் இணைந்திருக்கிறது அப்படின்றது ஒரு
நீங்களே அதுக்கான பதிலை சொல்லிட்டீங்க. kasthuri தான் வலுவான சக்தி என்று அவர் நம்புறாங்க. ஒருவேளை விந்தியாவும் கஸ்தூரியும் ஜோடியா போனா ஓட்டு விழுகும் நம்புறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி போராட்டங்கள், மொழி போராட்டங்கள், நம்ம நாட்டில் நடந்த எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு வந்து ஒருவேளை வந்து ஒரு பெரிய பேரறிஞராக கஸ்தூரியை வந்து நயினார் நாகேந்திரன் பார்க்கிறாரான்னு எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா ஒரு நடிகையை தலைமை ஏற்று கட்சி நடத்தின அதுல போய் சேர்ந்தவர் தான் நயினார் நாகேந்திரன் கடந்த காலங்களில். இப்ப ஜெயலலிதா என்கிற ஒரு முன்னாள் நடிகையை வைத்துக் கொண்டு எம்ஜிஆர் ஒரு அரசியலை செய்தாரே, இவ்வளவு பெரிய மக்களை திரட்டினாரே, நம்ம ஏன் அதே மாதிரி கஸ்தூரியை வச்சு திரட்டக்கூடாது என்கிற ஒரு எம்ஜிஆர் உடைய சிந்தனை வந்து நயினார் நாகேந்திரனுக்கு தோன்றியிருக்கலாம். அதனால பாஜகவின் ஜெயலலிதாவாக அவரை வந்து களத்துல இறக்கி விட்டுருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா அந்த அம்மா வெற்றி பெற்றவங்க ஜெயலலிதா, சினிமாலேயே தோற்று போனாங்க. நம்ம
தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இங்க பெண்கள் சுதந்திரமாக நடமாடக்கூட முடியாத ஒரு சூழல் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு. இதையெல்லாம் எதிர்த்து பேசணும்னா நம்ம வந்து ஒரு அதிகாரம் மிக்க ஒரு இடத்துல இருக்கணும். அதுக்கு பாஜக சரியான இடம்னு அவங்க நினைக்கிறாங்க.
அது உண்மைதான். கேடி ராகவன்ல இருந்து பல பேரை நம்ம பார்த்தோம், பல வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கோம். பாலியல் ஜல்சா கட்சியில வந்து போய் சேர்ந்துட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அது உண்மையிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நீங்க பாஜகவில் போய் சேர்ந்ததற்கு பின்பு உங்களுக்கு நீங்க சார்ந்திருக்கிறவர்களால உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ஒரு 51 வயதை கடந்து விட்டீர்கள் என்பதனால உங்களை ஒருவேளை விட்டுறாங்களான்னு எனக்கு தெரியல. பாலியல் ஜல்சா கட்சி தானே, அப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது கரெக்டு தானே. மணிப்பூர்ல இருந்து பல மாநிலங்கள்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலங்களின் வரிசையில உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா எல்லாமே பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல தான் பாலியல் அத்துமீறல்களும் பாலியல் வன்புணர்வுகளும் மிக மோசமான பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் அதிகமாக நிகழக்கூடிய மாநிலங்களின் பட்டியலில பாஜக ஆளுகிற மாநிலங்கள் தான் இருக்கிறது. தமிழ்நாடு அப்படி இல்லையே. அப்ப தமிழ்நாட்டு மேல நீங்க வந்து குற்றச்சாட்டு சொல்றீங்கன்னா அதை விட சிறந்த ஆட்சியை செய்யக்கூடிய மாநிலம் ஏதாவது பாஜக மாநிலங்கள் இருக்கு, ஆளுகிற மாநிலங்கள் இருக்கிறதா? இப்போ உதாரணத்துக்கு டாஸ்மார்க்கால எங்க வாழ்க்கையை போச்சு, சாராயத்தை விற்கிறாங்க திமுக ஆட்சியில சொல்லுவாங்க. ஏதோ அதிமுக ஆட்சியில எல்லாம் சாராய கடையை பூட்டி வச்சிருந்தது மாதிரியும், இது வந்து ஸ்டாலின் வந்து திறந்து வச்சது மாதிரியும், உதயநிதி எல்லாம் போற வார வேண்டியெல்லாம் குவார்டர் கொடுத்து குடிக்க சொன்னது மாதிரியுமே பேசுவாங்கல்ல. மது உற்பத்தியாளர்கள் மாநாட்டை நடத்தியது யாரு? யோகி ஆதித்யநாத் நடத்தினார் உத்தரப்பிரதேசத்துல. தொழில் முனைவோர்களுக்கான மாநாட்டை வந்து தமிழ்நாடு நடத்தி கொண்டிருக்கிற போது மது உற்பத்தியாளர்கள் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியை குறித்து எவனாவது வலதுசாரிகள் என்று பேசிக் கொண்டவன் ஏன் kasthuri வாய் திறந்திருக்கிறாங்களா? கேட்டா தாலியை அத்துருவாங்க, குடிக்க வச்சு ஏதோ சங்கலை வச்சு ஊட்டி விடுறது மாதிரியே சொல்றது. எல்லா ஆட்சியிலையும் நடக்கக்கூடிய தவறுகள், காலங்காலமா இருக்கக்கூடிய தவறு. இப்ப சாதி என்பது திமுக ஆட்சியில வந்து உருவாக்கப்பட்டதா? எதுக்கு எடுத்தாலும் வேங்கை வயல் வேங்க வயல். பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல அத்தனை ஊருமே வேங்கை வயலாக இருக்கிறது.
தலித்துக்களுக்கு எதிரான வன்கொடுமை என்பது பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல மிக மோசமாக இருக்கிறது. பசுமாட்டை வந்து அவன் வந்து மாட்டு இறைச்சி வைத்திருந்தான் என்கிற அடிப்படையில மனிதர்களை கொலை செய்கிற மாநிலமாக இருக்கு. அதனால இந்தியா முழுக்க வந்து யார் வந்து வன்முறையை கையில் எடுக்கிறார்களோ, யார் பாலியல் அத்துமீறலை கையில் எடுக்கிறார்களோ, கார்பரேட் ஊழல்களை யார் செய்கிறார்களோ, யார் வந்து ஊழலுக்கு எதிரான வாஷிங் மிஷினை வைத்திருக்கிறார்களோ, மிரட்டி பணம் சேர்க்கிறார்களோ, அம்பானி அதானிக்காக வந்து இந்த அதாவது போதைப் பொருள் புழக்கம் வந்து வந்துருச்சு அப்படின்னு ஒரு கரடியை விடுவாங்கல்ல, அதுக்கு எங்கிருந்து தொடங்குச்சுன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதை எவனுமே சொல்றான்ல. குஜராத்தினுடைய துறைமுகத்தை தனியாருக்கு தாரை வார்த்ததன் மூலமாக வெளிநாட்டில இருந்து முகேஷ் அம்பானியினுடைய அந்த முந்த்ரா துறைமுகத்தை வந்து தனியாருக்கு கொடுத்ததுக்கு பின்னாடி தான் நூற்றுக்கணக்கான கோடி போதைப் பொருட்கள் வந்து இறங்குச்சு இந்தியாவுக்குள்ள. அது ரீட்டைல் பிசினஸா இங்கே எங்கேயோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரீட்டைலில் ஒருத்தன் ரெண்டு பேர் யூஸ் பண்றவனை பிடிச்சி வச்சுக்கிட்டு 50 கிராம் வச்சிருந்தான், 100 கிராம் வச்சிருந்தாங்க பிடிச்சி வச்சுக்கிட்டு, அதுதான் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை பிடிக்கிறாங்க. ஸ்ரீகாந்த் மாதிரி சினிமாவில் பிரபலமாக இருக்கிறவருடைய நடிகனை கூட அரசு கைது செய்ய தயங்கலை, பாப்புலாரிட்டிக்காக வந்து மன்னிக்க தயாரா இல்லை, உடனே பிடிச்சாங்க. கிருஷ்ணால இருந்து சேர்ந்து ஸ்ரீகாந்த்ல இருந்து எல்லாரையும் பிடிச்சாங்க. அப்போ போதை ஒழிப்புக்கான நடவடிக்கை இங்கு துரிதமாக நடந்து கொண்டிருக்கிற போது என்றைக்காவது சொல்லியிருக்காங்களா முகேஷ் அம்பானி துறைமுகம் இவ்வளவு பெரிய போதைப் பொருளை கடத்துவதற்கு காரணமாக இருந்தது, எனவே தனியாருக்கு நாங்கள் தாரை வார்க்க மாட்டோம், நாங்கள் நிறுத்திடுவோம்னு சொல்லியிருக்காங்களா? என்னைக்காவது? எல்லா குற்றச்சாட்டையும் ஒரு அரசியல் கட்சியின் மீது பொருத்திடணும், திமுகவினுடைய ஆட்சியின் மீதான தவறாக மாத்திரணும் அப்படிங்கிற தந்திரத்தை இவர்கள் சிறப்பாக செய்கிறார்கள். அதனால இது போன்ற நரி தந்திரம் எல்லாம் தமிழ்நாட்டில் வந்து பல பேர் பார்த்துட்டானுமா, புதிது கிடையாது.
அடுத்ததாக ஐ. பெரியசாமி அவருடைய வீட்டில் வந்து காலையிலேருந்து அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று கொண்டிருக்கு. குறிப்பாக அவரோட வீட்டில் மட்டும் இல்லை, அவருடைய மகன் மகள் வீட்டில் எல்லா இடங்கள்லையுமே வந்து தமிழ்நாடு முழுக்க 6 இடங்கள்ல நடக்கிறதா சொல்றாங்க. இப்போ தலைமைச் செயலகத்தில் ஐ. பெரியசாமியினுடைய அறையும் வந்து பூட்டப்பட்டிருக்கு. இன்னொரு இடத்துல பூட்டை உடைச்சிருக்காங்க. அவங்க எம்எல்ஏ ஹாஸ்டல்ல பூட்டை உடைச்சு அமலாக்கத்துறை சோதனை நடத்திட்டு இருக்கிறதா தகவல்லாம் வருது. எப்படி பார்க்குறீங்க இந்த சூழலை?
அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீதான ஊழல் பட்டியலை ஆளுநர் மாளிகையிலே பத்திரமாக இருந்து அவர் கையெழுத்து போட மறுத்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு செய்வதற்காக அவர் வந்து கையொப்பமிட மறுத்ததன் வழியாக அது நீண்ட காலமாக அது பெண்டிங்கில் அப்படியே இருக்கு. குட்கா பாஸ்கர்ல இருந்து பல வழக்குகள் இருக்கிறது. எத்தனையோ அதிமுக அமைச்சர்கள் மீதான வழக்குகள் எல்லாமே தூங்கி கொண்டே இருக்கும்போது ஏன் அமலாக்கத்துறை என்று சொல்லக்கூடிய ஒரு தன்னாட்சி பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு ஏன் ஒரு முறை கூட அவர்களை விசாரிக்கவே இல்லை?
யாரெல்லாம் தேர்தல் வெற்றியிலே வந்து பெருவெற்றி பெறக்கூடியவர்களாக, திமுகவினுடைய வாக்கு வங்கியை வந்து மிகப்பெரிய அளவிலே செல்வாக்கு மிக்கவர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களா, கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜி ஒரு ஜெயிக்க முடியாத, வேற யாராலும் தோற்கடிக்கப்பட முடியாத வெற்றியாளராக இருக்கிறார் என்று தெரிஞ்சவன்னா என்ன பண்ணாங்க, பழைய அதிமுக வழக்கை தூக்கிட்டு வந்து கண்டக்டர் டிரைவருக்கு வந்து பணம் வாங்கிட்டாரு என்கிற வழக்கை தூசி தட்டி கொண்டு வந்து அந்த வழக்கினை வந்து அமலாக்கத்துறையினுடைய சோதனையை நடத்தி அவரை சிறையிலே வைத்து அவர் உடல்நலத்தை சீரழித்து அவர் தேர்தல் வெற்றியை வந்து திரும்ப பெறக்கூடாது என்பதற்காக அண்ணாமலைக்காக அமலாக்கத்துறை சிறப்பாக வேலை செய்தது. ஏன்னா பல முறை சொல்லிக்கிட்டே இருந்தார் அண்ணாமலை, வரப்போகுதுங்க அண்ணா அமலாக்கத்துறைன்னு சொன்னார். அமலாக்கத்துறையில வேலை பார்க்குறவன் சொன்னா பரவாயில்ல, அமலாக்கத்துறையினுடைய ஊழியரை போலவே அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். செந்தில் பாலாஜியை பிடிச்சிருவாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார் பிரஸ் மீட்ல. அதே மாதிரி திண்டுக்கல் பெரியசாமி எவ்வளவு பெரிய அரசியல் ஆளுமைனா, எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிற போது 1972 கட்சி ஆரம்பிக்கிறாரு, 73ல டிக்ளேர் பண்றாரு பெரியசாமி. வத்தலக்குண்டு பக்கம் எம்ஜிஆர் கால் வைக்க முடியாதுங்கிறாரு. எம்ஜிஆருக்கே அச்சுறுத்தலாக இருக்கிறாரு. ஏன்னா திண்டுக்கல்ல தான் முதல் முறையாக அதிமுக தோற்றுவிக்கப்பட்ட 6 மாதத்திற்குள்ளேயே இடைத்தேர்தல் நடந்து மாயத்தேவர் என்பவர் வந்து வெற்றி பெற்றார். இரட்டை இலை சின்னத்தை வந்து தேர்வு செய்ததே மாயத்தேவர் தான். இது நல்லா இருக்குனே அப்படின்னு சொன்னவரே, எம்ஜிஆருக்கு சொன்னவரே மாயத்தேவர் தான். அந்த தொகுதியில செல்வாக்கு மிக்கவராக தொடர்ந்து வெற்றி பெறக்கூடியவராக சட்டமன்ற உறுப்பினராக, ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினராக தொடங்கி அமைச்சராக இருந்து, கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்து, ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக, இன்றைக்கு வரைக்கும் அமைச்சராக செல்வாக்கு மிக்க நபராக இருக்கிறார். தேர்தல் வெற்றியை சரிக்க வேண்டும் என்றால் இவரை போன்றவர்களெல்லாம் ஊழல் குற்றவாளிகள் என்று ஏற்கனவே முடித்து வைக்கப்பட்ட வழக்கு, தீர்ந்து போன வழக்கு, ஏற்கனவே அவர் வீட்டு வசதித்துறையினுடைய அமைச்சராக இருந்த காலகட்டங்களில் இட வந்து நிலம் ஒதுக்குவது சம்பந்தமாக, வீடு வந்து அலாட் பண்றது சம்பந்தமாக இவர் ஜாபர் சேட்டுக்கு கொடுத்தாரு, கலைஞருக்கு வந்து பாதுகாப்பு அதிகாரியாக இருந்தவருக்கு கொடுத்தாரு என்றது மாதிரி ஒரு பண பரிவர்த்தனையில சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை இருக்கிறது என்கிற வழக்கை ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அது வந்து தள்ளுபடியாகி உரிய ஆதாரங்கள் இல்லை என்று தள்ளுபடியான வழக்கு, அது ஏற்கனவே உயர் நீதிமன்றத்துக்கு போய் அங்கேயும் ஒர்க் அவுட் ஆகாம ஃபெயிலியரான ஒரு வழக்கை தூசி தட்டி கொண்டு வந்து சோதனை என்கிற பெயர்ல தேர்தலுக்கு 8 மாதம் இருக்கிற போது அவர் மீது வந்து ஒரு அபாண்டத்தை சேர்ந்த நேரத்தில் வந்து அவதூறை பரப்ப வேண்டும், குற்றச்சாட்டை சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு வழக்கு விசாரணை ரொம்ப வேகமாக நடக்கிறது.
இல்லை, இதுல எதுவுமே பிரச்சனை இல்லை. ஐ பெரியசாமி வந்து அவர்கிட்ட எதுவுமே பிரச்சனையுமே இல்லை அப்படின்றப்போ நீங்க எம்எல்ஏ ஹாஸ்டல் அலோவ் பண்ணலாம், இப்போ தலைமைச் செயலகத்துல அவருடைய அறைக்கு ஆய்வு பண்ண அலோவ் பண்ணலாம். ஆனால் இங்க எம்எல்ஏ ஹாஸ்டலுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சிட்டாங்கன்னு சொல்லி திருவல்லிக்கேணி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படுது அமலாக்கத்துறை மேல. இன்னொரு பக்கம் இங்க தலைமைச் செயலகத்துல அவருடைய அறை பூட்டப்படுது. அப்போ அதெல்லாம் வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
ஏற்கனவே அமலாக்கத்துறையினுடைய அதிகாரி ஒருத்தர் வந்து திண்டுக்கல்ல பிடிபட்டார், உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு போலீஸ்னால கைது செய்யப்பட்டார், லஞ்ச ஒழிப்புத்துறையால் கைது செய்யப்பட்டார்.
எவ்வளவு லட்சம் பணம் வாங்கினாரு என்னங்கிறதெல்லாம் வழக்கு வந்துச்சு. அப்போ அன்றைக்கு வந்து இதே மாதிரி தானே அவங்க நடத்துனாங்க. அவரை வந்து கைது செய்யக்கூடாது, அமலாக்கத்துறை அதிகாரி வந்து நீங்கள் கைது செய்யக்கூடாதுனாங்களா? அப்போ மாநில அரசுக்கென்று கையில் ஒரு காவல்துறை இருக்கிறது, இவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறதுல. அது மாநில காவல்துறையினுடைய ஒரு கைது நடவடிக்கையோ ஒரு விசாரணை நடவடிக்கைக்கும் அமலாக்கத்துறையினுடைய ஒரு விசாரணை நடவடிக்கைக்கும் முக்கியமான வேறுபாடு இருக்கிறது. அது என்ன வேறுபாடுனா, ஒரு போலீஸ்காரன் அவங்க மேல திருட்டு வழக்கு போடுறேன், ஒரு வழக்கு போடுறேன், அவங்க மேல ஏதோ ஒரு வழக்கு போடுறேன் அப்படின்னா அந்த வழக்குக்கு நான் என்ன பொருள் திருடு போச்சு, அதுக்கு ஏதாவது கைரேகை தடயங்கள் வந்து ஆதாரங்கள் இருக்கிறதா, எத்தனை மணிக்கு நடந்துச்சு, எல்லாத்தையும் ஆதாரங்களையும் யாரு எஃப்ஐஆர் போடுறாங்களோ அவர்கள் கோர்ட்ல வந்து சொல்லணும், இந்த காரணத்துக்காக தான் நான் போட்டேன் அப்படின்னு சொல்லணும். ஆதாரங்களை சமர்ப்பிக்கணும். குற்றத்தை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு போலீஸுக்கு இருக்கு. அமலாக்கத்துறையை பொறுத்தவரையில யாரு மேல வேணாலும் என்ன குற்றச்சாட்டை வேணாலும் சொல்லலாம், நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு வானளாவிய அதிகாரம் இருக்கிறது அவர்களுக்கு. அதனாலதான் வெறும் விசாரணை கைதியாகவே சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. பல முறை உச்ச நீதிமன்றம் கண்டிக்கிறது, இந்த அமலாக்கத்துறையா இல்லை நீங்க அடியால் அனுப்புறீங்களா எதிர்கட்சிக்கு? எத்தனையோ பேர் மேல அந்த வழக்குகள் பாய்ந்திருக்கிறது. அது ஒரு முறை கூட நான் என்ன கேட்கிறேன், இப்ப 4 கோடி ரூபாய் ட்ரெயின்ல பிடிபட்டுச்சா இல்லையா தாம்பரம் ரயில் நிலையத்துல? நயினார் நாகேந்திரன் தேர்தல் செலவுக்கு போன பணம், அவருடைய நிறுவனத்துல வேலை பார்த்தவர்கள் சொன்ன பணம் இருந்துச்சுல, ஏன் அமலாக்கத்துறை வந்து ஒரு முறை கூட சோதனை போடல?
வழக்குல
பாஜகவுடைய ஒரு விங்க் அதுன்னு நான் கேட்கிறேன். பாஜகவினுடைய ஒரு பிரிவாது அமலாக்கத்துறை என்பது. எப்படி ஒரு கட்சிக்கு வழக்கறிஞர் அணி இருக்கிறது, மருத்துவர் அணி இருக்கிறது, தொழிலாளர் அணி இருக்கிறது, இலக்கிய அணி இருக்கிறது, எத்தனையோ அணிகள் இருக்குல்ல. அது மாதிரி அமலாக்கத்துறை என்பது பாஜகவினுடைய ஒரு கிளை அலுவலகம். அது அதிமுக காரன் மேல எந்த வழக்கும் கிடையாது, பாஜக காரன் மேல எந்த வழக்கும் கிடையாது, திமுக காரன் மேல மட்டும் வழக்கு. அதுவும் தேர்தல் அரசியலில் யார் வந்து வெற்றிகரமாக இயங்கி கொண்டிருக்கிறார்களோ, இந்த கட்சியினுடைய முகமாக யார் மாறி நிற்கிறார்களோ அவர்கள் மீது மட்டுமே அமலாக்கத்துறை பாய்வது என்பது என்ன வகையான அரசியல்? ஒரு அதிகார அமைப்பை நீங்கள் வந்து துஷ்பிரயோகம் செய்யக்கூடாதுல்ல, தவறாக பயன்படுத்தக்கூடாதுல்ல. அவர் வந்து விசாரணைக்கு அப்பாற்பட்டவர் அல்ல, விசாரிக்கலாம். ஆனால் ஏன் வந்து குறிப்பிடத்தக்க தேர்தலுக்கு முன்பு எதற்காக அந்த விசாரணை நடக்கிறது? நீங்க எடப்பாடி பழனிசாமி சம்பந்தி வீட்டில் ஒரு விசாரணை அமைப்பு போகுது, இடி போகுது, வருமான வரித்துறை போகுது அப்படின்னா அடுத்து என்ன பண்றாரு அவரு? ஃபிளைட் ஏறி டெல்லிக்கு போயிடுறாரு. அமித்ஷாட்ட போய் சரணாகதி அடைகிறாரு. அங்கே சரண்டர் ஆனவுடனே என்ன ஆயிடுச்சு? இந்த பொருந்தா கூட்டணி என்கிறது ஆரம்பமாயிருச்சு. சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸில் ஏறி திரிகிறார், எல்லாத்தையும் மேலிட முடிவு செய்யுங்கிறார்ல. அப்ப விசாரணை அமைப்புகளை வைத்து அச்சுறுத்தி அதிமுகவை பணிய வைத்தது போல திமுகவினுடைய தூண்களாக இருக்கிறவர்களை, கட்சியினுடைய நம்பிக்கைக்குரிய தலைவர்களாக, இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கிறவர்களை அச்சுறுத்துவதன் வழியாக ஒரு அரசியல் செய்வதற்கு மத்திய அரசாங்கம் துணை போகிறதா? அமலாக்கத்துறையின் வழியாக, அந்த அதிகார அமைப்பின் வழியாக ஒரு வேலை திட்டத்தை நிறைவேற்றுகிறார்களா? ஏன்னா இதற்கு முன்னாடி அஜித் பவார் மேல 1000 கோடி ஊழல்னு சொல்லிவிட்டு அவரை துணை முதல்வராக சேர்த்துக்கிறீங்க. அதுக்கு பின்னாடி அந்த வழக்கு விசாரணை என்பது மந்தகதியில் நடக்கிறது.
அதுங்க ஒரு கட்சிக்கு வழக்கறிஞர் அணி இருக்கலாம், நீதிபதிகள் அணி எங்கேயாவது இருக்குமா? இருக்கலாமா முதல்ல? ஆனால் பாஜகவுக்கு இருக்கிறது. அரசியல் சாசனத்தை விட வேதம் தான் முக்கியமானது என்று வெளிப்படையாகவே சொல்றான். காரில் ஒருத்தனை அடிபட்டு ஒருத்தன் விபத்துக்குள்ளானவனை காப்பாற்றுவதற்கு அவன் வேதம் படித்தவன் என்கிறதுனால, உயர் சாதிக்காரன் என்பதனால எங்க ஆளுங்கிறதுக்காக நான் ரிலீஸ் பண்ணி விட்டேன் என்று பகிரங்கமாக பேசக்கூடிய அளவுக்கு வந்துட்டான். அரசியல் சாசனத்தை விடவும் வேதம் பெரிதானது என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் பொதுவெளிக்கு வருகிறார்கள். நீதிபதிகள்லாம் வெளியில வந்து பேசுறாங்களே, சனாதனவாதிகள் எல்லாம் வெளியில வந்து பேசுறாங்களே, இதற்கு முன்னாடி இப்படி ஒரு காட்சியை நம்ம பார்த்ததே கிடையாது. யாருக்கு வேலை செய்யறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அரசியல் சாசனத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் அத்தனை அதிகாரிகளாக இருக்கிறவங்களும் நீதி அரசராக இருக்கிறவங்க எல்லாரையும் விடவும் சட்டம் தானே மேலானது, நீதி தானே மேலானது. நீதி அரசர்களே ஒரு சார்பு நிலை எடுக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அமலாக்கத்துறை எப்படி நம்புவது? அதனால மாநில அரசு வந்து தன்னுடைய அதிகாரத்தை, உன்னுடைய அதிகாரத்தை நீ காட்டுறேன், என் அதிகாரத்தை நான் காட்டுறேன், பூட்டை போடு, உள்ள வரவிடாத, வழக்க போடு என்று செய்கிறாங்க. மாநில சுயாட்சியில இதுவும் சேரும்.
நேற்று தான் சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்றாரு, நேரம் வந்து விட்டது, நம்ம வந்து அதிகார ரீதியாகவும் சரி, நிதி பகிர்வும் அந்த விஷயமாவும் சரி, நம்ம வந்து சட்ட ரீதியாக போராட வேண்டிய நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே சட்ட ரீதியாக தான் போராடிட்டு இருக்காங்க. நேற்று சொல்றாரு, மறுபடியும் இன்னைக்கு அமலாக்கத்துறை ரைடு வருது அப்படின்னா தயாராயிட்டாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது அவர்களோடு சரணடையாதவர்களை ஏற்கனவே அதிமுக என்கிற கட்சியை அவர்கள் அழித்து விட்டார்கள். அந்த கட்சியை உடைச்சிட்டாங்க. எந்த பன்னீர்செல்வத்தை தியானம் இருக்க சொன்னார்களோ, தர்ம யுத்தம் இருக்க சொன்னார்களோ, இப்ப வந்து அரசியலிலே அம்மா தாயே ஏதாவது தர்மம் போடு என்று தட்ட வேண்டிய இடத்துக்கு அவரை அரசியலில் அகதியாக்கிட்டாங்க ஓ பன்னீர்செல்வத்தை. அவர்களை நம்பின டிடிவி தினகரன் அந்தரத்துல தொங்குறது மாதிரி இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு தனக்கே தெரியலன்னு புலம்பிக்கிட்டு திரிகிறாரு ஊர் ஊரா போய். வேலுமணி வரப்போறாரா, யாரு வரப்போறான்னு தெரியல, ஒருவேளை செங்கோட்டையனை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்கன்னா என்ன பண்றதுங்கிறாரு. யாருமே முதலமைச்சர் ஆக முடியாது, ஜெயிச்சா தானே ஆக முடியும். இந்த முறை 25 எம்எல்ஏக்களை கூட அதிமுக பெற முடியாது. எனவே அதிமுகவை அவர்கள் ஏற்கனவே வந்து சிதைத்து விட்டார்கள். திமுகவை சிதைக்கிற வேலை திட்டத்தை அமலாக்கத்துறையின் வழியாக தொடங்கிட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து துரோகம் இழைக்கிறார்கள். இதை திசை திருப்புவதற்கான நாடகம் தான்
திமுகவை அசைக்க முடியாதா? நான் இப்போ
திமுக. எமர்ஜென்சியை பார்த்த இயக்கம். எம்ஜிஆர் ஆட்சியில இருக்கிற போது அவர் மரணிக்கிற வரைக்கும் திரும்ப ஆளுங்கட்சியாக வரவே முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்திய ஒரு இயக்கத்தை எல்லாம் எதிர்த்து நின்று, அது வந்து ஒரு மாடியில வளர்க்கிற தொட்டி செடி அல்ல திமுக. அது மிக கடுமையான வெப்பத்திலையும் நீர் இல்லாத இடத்துலையும் வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கள்ளிச்செடி மாதிரி அது வளர்ந்து நிற்கும். அதனால் இது போன்ற பல சோதனைகளை அவர்கள் கடந்தவர்கள். அதனால திமுகவை வந்து அவ்வளவு எளிதாக அதிமுகவை வீழ்த்துவது மாதிரிலாம் வீழ்த்திட முடியாது. அது ரெண்டு இலை தான், அதை கிள்ளிடலாம். இது சூரியன், 1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.